ரொம்ப மன அழுத்தத்துலேயும் ரொம்ப ப்ரெஷர்லேயும் இருக்கேன். எப்போ என்ன முடிவு எடுப்பேன் அப்படின்னு சொல்லி எனக்கே தெரியலை. காரணம், சும்மா இருந்த சுமியவும் சொரிஞ்சு விட்டீங்க. இன்றைக்கி சுமி உட்காந்துக்கிட்டு லைவ்லேயே வந்து சிக்கா வந்து எனக்கு புருஷனே கிடையாது, அவரை வந்து என்னைய புருஷன், அவர் என் புருஷன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டீங்க. இதெல்லாம் யாருடைய செயல்? உங்களுடைய செயல் தான். நீங்கள் இந்த கமெண்ட் போடுறீங்க பார்த்தீங்களா, சுமியோட லைவில் போய் கமெண்ட் போட்டு அவங்களுக்கு வந்து ஃபோனில் வாட்ஸ்அப்பில் பேசுகிறீங்க பார்த்தீங்களா, உங்களுடைய செயல்கள் தான். ஒரு குடும்பத்தை வாழ வைக்கணும்னு நினைங்க. இப்படி வந்து பிரித்து அவர் என்னையை பற்றி தேவையில்லாமல் வந்து அவர் உங்களுக்கு யூடியூப்பில் உள்ள வருமானத்தை கொடுக்க மாட்டார், உங்களுக்கு சும்மா இந்த ஜிகர்தண்டா வாங்கி கொடுத்துட்டு 2 நைட்டியை வாங்கி கொடுத்துட்டு உங்களுக்கு அல்வா கொடுக்குறாரு அப்படி இப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் சுமிக்கு உசுப்பேத்தி உசுப்பேத்தி இன்றைக்கி வந்து சுமி என்னைய வேணான்னு சொல்கிற அளவுக்கு என் கட்டின பொண்டாட்டி தன்னோட புருஷனை புருஷனே இல்லை, இனிமேல் அவருக்கு எனக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு முதல் காரணம் கமெண்ட் போடுற நீங்கள் தான். அதுக்காக என் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன். நானும் சில தவறுகள் செஞ்சிருக்கேன். அதாவது எல்லா பக்கமும் நியாயத்தை பேசணும்ல, ஒரு பக்கம் வந்து உங்களை மாத்திரம் குற்றம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. அப்போ நீங்கள் கேட்பீங்க என்னை திருப்பி, குற்றாலத்துக்கு நீ போனீல, கூத்தியா கூட சேர்ந்து வந்து ஜாலியாக குற்றாலத்தில் அருவியில் குளித்து வீடியோ போட்டியில் போய் பால்கோவா வாங்கி தின்ன, மாம்பழம் வாங்கி தின்ன, புரோட்டா தின்ன, பிரியாணி தின்னியில், அவளும் சும்மா இருக்காமல் மல்லிகைப்பூ வாங்கிட்டேன், பாயலச போகிறேன், நாங்கள் குடிக்க போகிறோம்னு சொல்லிலாம் பேசினால, அப்போ இதையெல்லாம் பேசி நீங்கள்லாம் பேசுவீங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எந்த பொண்டாட்டி சும்மா இருப்பா, எவ்வளோ இருந்தாலும் கேட்கத்தான் செய்வாடா, வென்று நீ போய் வேலையை படுறா அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னைய திட்டுவீங்க. உண்மைதான். அதாவது கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணுறது தவறு. என்னுடைய நிலைமையை பற்றி நான் இப்போ யோசிக்கும்போது நான் ஒரே ஒரு விஷயத்துக்கு தான் ரொம்பையும் பயப்படுறேன். என்னுடைய கடைசி காலம், கடைசி காலம்னா என்னுடைய சாவு. நான் வந்து இறந்ததுக்கப்புறம் நான் எப்படி வந்து அடக்கமாக போகிறேன், இல்லை வந்து என்னுடைய சூழ்நிலை என்ன, இல்லை நான் படுத்த படுக்கையாக போயிட்டேன்னா என்னைய பாதுகாக்கிறது யார், எனக்காக வந்து எல்லாம் அள்ளி போடுறது யார், நான் 1க்கு 2க்கு போனால் அதெல்லாம் வந்து என்னால் சுயமாக எந்திரிச்சு போய் எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது என்னைய பாதுகாத்துக்கிறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு யோசிக்கும்போது தான் எனக்கு கடைசி வரைக்கும் கட்டின பொண்டாட்டி தான் கூட வருவா, <clears throat> Surya வரமாட்டா அப்படிங்கிறது என்னுடைய இப்போ வரைக்கும் என்னுடைய தீர்க்கமான ஒரு எண்ணம் அதுதான். ஏன்னா வந்து பணம் சம்பாரித்து கொடுக்குற வரைக்கும் தான் யாராக இருந்தாலும். அதே வந்து இப்போ சூர்யா சொல்கிறா, என்ன தான் நீ வந்து கடைசி காலத்தில் வந்து நீ கஷ்டப்பட்டாலும் உன்னைய நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஆனால் அதை வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் வாயளவு வார்த்தைகள் தான். ஏன்னா இப்போ நல்லா இருக்கும்போதே எங்களுக்குள்ளே 1008 சண்டை வருது.
ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு விஷயம், அது பண விஷயமா இருக்கட்டும், இல்லை ஏதாவது பழங்கள் வாங்கிட்டு போகிறதுலையா இருக்கட்டும், அவங்க பிள்ளைகளை கவனிக்கிறதா இருக்கட்டும், இல்லை அவளுக்கு ஏதாவது தேவைகளை நிறைவேற்றுறதுல ஏதாவது கொஞ்சம் குறை வச்சாலுமே என்னையை போட்டு பாடாக படுத்தி எடுக்கிறான். நீ ஏன் அதை வாங்கலை, இதை வாங்கலை, ஏன் இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தேன், அவ்வளோ தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி 1000 குறை சொல்கிறான். 1000 நொண்ணோ, அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, நொண நோட்டியம். 1000 நொண நோட்டியம் சொல்கிறான். அப்படி இருக்கிறவ நாளைக்கு எதுக்குமே உபயோகம் இல்லாமல் நான் படுத்த படுக்கையாக போயிட்டேன்னா என்னை எப்படி பாப்பா? எனக்கு அந்த நம்பிக்கை எனக்கு சுத்தமாக இல்லை. அதனால தான் என் மனைவி வேணும். என் மனைவி கூட என்னுடைய இப்போ வரைக்கும் நான் வந்து டச்சில் இருக்கேன். சரி, எப்படினாலும் நம்மளுக்கு வந்து நாளைக்கு வேணும் ஒரு ஆள், இவளை நம்பியே இருக்க முடியாதுன்னு சொல்லி தான் இருக்கேன். ஆனால் இன்றைக்கி அப்படி நான் நம்பின ஒருத்தவங்களே இன்றைக்கி நான் வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போகிறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நான் ஒரு பாதி காரணம், நீங்கள் ஒரு பாதி காரணம். ஒன்று, என்னையவும் என் மனைவியும் சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். இப்போத்தான் எல்லா வகையிலையும் நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒன்றிணைய போகிற மாதிரி ஒரு சூழல் உருவாச்சு. ஆனால் யார் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியலை. இவங்க இந்த கமெண்ட்டு போடுறவங்க தான் வந்து கண்ணு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவன் பாரேன், இங்கிட்டும் போய்க்கிறேன் அங்கிட்டும் போய்க்கிறேன், பொண்டாட்டிக்கு ஜிகர் தண்டா வாங்கி கொடுத்துக்கிறேன், அவ கூடயும் போய் குற்றாலத்தில் போய் குளிச்சுக்கிறேன், எப்படிலாம் இவன் ரெண்டு பேர்த்தையும் வந்து டிகால்ட்டி டக்கால்ட்டி வேலை காட்டி ஏமாற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கண்ணு வச்சதுனால இப்போ நான் வந்து எங்கிட்டுமே போக முடியாமல் போச்சு. இப்போ ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படிங்கிற நிலைமையில தான் நான் இருக்கேன். ஒரு பக்கமாக முழுசாக வந்து ஒரு தண்ணியில் அவிய மாட்டேங்கிறேன். காரணம் என்னென்னா இவளை நம்ப முடியலை, சூர்யாவை முழுசாக நம்ப முடியலை. அதே நேரம் சுமிக்கிட்ட நான் முழுசாக போகிறதுக்கு என்னை இவ விடவும் மாட்டேங்கிறான். ஆக மொத்தத்தில் சுமி என்னைய தலைமுடிக்கிட்டான். உன்னை பற்றி தெரிஞ்சு போச்சு, இனிமேல் நீ வந்து எதுக்குமே வந்து நீ எங்ககிட்ட வரமாட்ட, பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு ரூபா சேர்த்து வைன்னு சொல்லி சொன்னேன், அதுலேயும் ஈடுபாடு காட்டலை, எல்லா காசையும் போய் அவகிட்ட தான் கொடுக்குற. சரி, உனக்குன்னு சொல்லி நாளைக்கு பிற்காலத்துக்கு நீ ஏதோ போய் படுத்துட்டனாலோ, இல்லை உனக்கு ஏதோ ஒரு நெஞ்சு வலி வந்து, இல்லை ஒரு ஸ்ட்ரோக் வந்து, இல்லை நல்லதே நடக்கட்டும், சப்போஸ் உனக்கு நாளைக்கு ஏதோ ஒரு முடியாமல் போய், அப்போ ஒரு மனுஷன் இருந்தால் எப்பயுமே நல்லா இருக்க மாட்டான். எப்பயாவது வந்து அவனுக்கு வந்து வியாதிகள் வரலாம், இல்லைன்னா அவனுக்கு முடியாமல் போகலாம், படுத்த படுக்கை ஆகலாம். எப்பயுமே வந்து பிற்காலத்தை நினச்சி தான் வாழணும். உங்களுக்கும் ஒரு நாளைக்கு முடியாமல் போகும், ஏதாவது சேர்த்து வைங்க சேர்த்து வைங்கன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. அந்தந்த மாதம் சம்பாதிக்கிறீங்க, எல்லா காசையும் போய் அவன் மடியிலேயே கொட்டுறீங்க. இப்போ இதாக சொல்ல போனால் இந்த சங்கரநாராயணன் சொன்ன மாதிரி சொன்னால் எல்லா காசையும் கொண்டு போய் அவள் கவட்டக்குள்ளேயே போடுறீங்க. கடைசியில் வந்துட்டு உங்கள் கடைசி காலத்துக்கு எதுவுமே நீங்கள் மிச்சப்படுத்தலை. உங்களுக்கு வந்து ஒன்று சொல் புத்தி வேணும், இல்லையா சுய புத்தி வேணும். ரெண்டுமே இல்லாத மனுஷனை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி எல்லாத்துக்கும் வெக்ஸ் ஆகி போய் சுமி ஒரு வார்த்தையை விட்டாங்க. நேற்று நான் அந்த ஐடியில் கூட பார்க்கல, ஒரு பேக் ஐடிக்காரன் போட்டு வச்சுருந்தேன். சுமி பேசுனது லைவில் உள்ளதை முழுசாக நான் பார்க்க மாட்டேன். ஒரு கட்டிங் போட்டிருந்தேன், அதில் ஒரு பிட்டு எடுத்து போட்டு, இனிமேல் யார் வந்துக்கிட்டு சிக்காவை புருஷன் சொல்லிட்டுலாம் அங்கே வந்து கமெண்ட் போடாதீங்கப்பா, சிக்கா பாய்க்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டவொடனே என் நெஞ்சில் அப்படியே நெருப்புள்ளி கொட்டுற மாதிரி இருந்துச்சு.
கடைசி கட்டத்தில் நம்ம நிலமை வந்து எப்படி போக போகுது? ஒருத்தி தான் நம்மளுக்காக இருக்கான்னு சொல்லி நினச்சோம். அப்போ இவளுக்கும் அந்த பயம் விட்டு போயிடும். இப்போ நீ இன்றைக்கி சுமி, நீ வந்து புருஷன் வேணாம், அவரை என் புருஷனே சொல்லாதீங்கன்னு சொல்கிறத கேட்டால் இதில் யாருக்கு லாபமோ லாபம் இல்லையோ, சூர்யாவுக்கு ரொம்ப லாபம். ஏன்னா என்னை இன்னும் மட்டப்படுத்துவா. இப்போவே நீ பார்த்துக்கிட்டியா, ஒரு வீடியோ எடுக்கிறதா இருந்தாலும் அவ என்னமோ உயர்ந்த இடத்துல இருக்கிற மாதிரியும் நான் என்னமோ ரொம்ப தாழ்ந்து போகிற மாதிரியும் எந்த வீடியோ எடுத்தாலும் இந்த கக்குசு கழுவுறது முதற்கொண்டு என்னை கொண்டு போய் விட்டா. நேற்று கூட ரொம்ப பேர் கேட்டாங்கண்ணே, நீங்கள் ஏதோ வீடியோ எடுக்கிறீங்க ரைட்டு ஓகேண்ணே, அதுக்காக போய் கக்குசு கழுவுற அளவுக்கு கொண்டு போய் உங்களை போய் வந்து விடுற அளவுக்கு நீங்கள் எதுக்குன்னே வீடியோலாம் வந்து பண்ணுறீங்க, உங்களுக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குண்ணே, எதுக்குன்னு தேவையில்லாமல் அதை கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் என்கிட்ட கேட்டீங்க. எனக்கும் மனசு வருத்தம். இனிமேல் அந்த மாதிரி வீடியோக்கள் வந்து வெளிவராது. இதே உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். அதை ஏதோ ஒரு இதுக்காக எடுக்கிறோம், ஒரு காமெடிக்காக எடுத்தோம். அது வந்து கக்குசு கழுவுற வரையில் கொண்டு போய் அவள் விட்டுட்டா. எனக்குமே அதில் விருப்பம் இல்லை. அந்த வீடியோ போஸ்ட்டு பண்ணாதன்னு தான் சொன்னேன். இல்லை இது நல்லாயிருக்கும், காமெடிக்கு தானே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா. ஆனால் வந்து என்னை கழுவி கழுவி ஊற்றுனீங்க நிறையா பேர். வாட்ஸ்அப்லேயும் வந்து ரொம்ப பேர் என் தங்கச்சிங்கெல்லாம் வந்து கடிஞ்சிக்கிட்டீங்க. எதுக்குன்னு என்ன கோவப்பட்டீங்க என் மேலே, எப்படி சொன்னீங்க சொல்கிறது, ஏனே இப்படி இவ்வளோ கேவலப்படுறீங்கன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டீங்க. எனக்கு அது வருத்தத்தை எனக்கும் கொடுத்துச்சு. இனிமேல் அந்த மாதிரி வீடியோ எடுக்க மாட்டேன். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏற்கனவே சூர்யாவுக்கு வந்து ஒரு என்ன சொன்னேன், சூர்யாவுக்கு வந்து என்னை வந்து ரொம்ப தரந்தாழ்த்தி போகிறான், என்னை வந்து ரொம்ப கேவலப்படுத்துகிறான். வீடியோவிலையும் சரி, சொந்த வாழ்க்கையிலையும் சரி, நிஜ வாழ்க்கையிலையும் சரி தான். அதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கண்டென்ட்டு ஃபிலிமுக்காக மாத்திரம் கிடையாது, ரியல் வாழ்க்கையிலையுமே நான் ரொம்ப அவமானப்பட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இதில் நீயும் என்னை வேணான்ட்டு, சிக்கா எனக்கு வேணாம், அவர் என் புருஷனே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டேன்னா இப்போ எனக்கு அம்மாவும் இல்லை. நல்லா யோசிக்கணும் இந்த இடத்துல. நீங்கள் சுமி, நீ நல்லா யோசிக்கணும். எனக்கு முன்னாலேயாவது சூர்யா கூட சண்டை போட்டால் பிரிஞ்சு வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்தால் எங்கள் அம்மாவை என்னைய பார்த்துக்குச்சு, வாடா மகனே அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து சோறாக்கி போட என்னைய பார்த்துக்கிறதுக்குன்னு சொல்லி பெத்த தாய் இருந்துச்சு. இப்போ அந்த தாயும் இல்லை. உங்கள்கிட்டையும் நீயும் வந்து என்னை வேணாம், புருஷன் வேணாம், என்னை யாரும் புருஷன் சொல்லாத இனிமே சிக்கா அப்படின்னு சொல்லி நீயும் சொல்கிற. அப்படிங்கும்போது இவளுக்கு வந்து ரொம்ப குளிர் விட்டு போயிடும். குளிர் விட்டு என்னை என்ன வந்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என்னை வந்து கேவலப்படுத்த ஆரம்பிச்சிருவா. இது உனக்கு தெரியலையா? என்னதான் கணவன் வந்து தவறு பண்ணாலும் சரிங்க, என்னைக்கு நாள் நீங்கள் என்கிட்ட வந்துடுவீங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு நீ இருந்தால் தான் எனக்கு இவகிட்ட வாழ முடியும், குப்பை கொட்ட முடியும். இல்லைன்னு வைவேன், என்னை இன்னும் அசிங்கப்படுத்தி உனக்கு யாரா இருக்கா உன்னைய பார்த்துக்கிறதுக்கு, உனக்குன்னு ஒரு பெத்த தாய் இருந்துச்சு, இப்போ அதுவும் இல்லை, எங்கே போனாலும் என்கிட்ட தான்டா வரணும், எத்தனை நாள்ரா நீ ஹோட்டல்லே சோறு திம்ப அப்படின்னு இவ என்னைய கேட்பா. இது தேவையா எனக்கு? இப்போ நான் உணர்றேன் எங்கள் அம்மா இல்லாத அந்த சூழ்நிலையை, எங்கள் அம்மாவோட அருமையை இப்போ நான் உணர்றேன். அந்த அம்மா இருந்துருந்துச்சுன்னா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்கள். எல்லாருமே என்னை எப்படி அனாதையாக விட்டீங்கன்னா நான் எங்கே போவேன்? எனக்குன்னு யார் இருக்கா?
கொஞ்சமாவது மனுஷனை புரிஞ்சுக்கங்க, ரைட்டா? புரியாமல் வந்துக்கிட்டு இப்படி நடந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? என் வேதனையெல்லாம் நான் யாருக்கிட்ட போய் கொட்டுவேன்? நானாக வரமாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என் வேதனை தான் நான் அழுகிறத பார்த்து பப்பு கூட அங்கே பாருங்க, அது கூட இறக்கப்பட்டு என்னைய பார்க்குது. ஒரு நாய்க்கு இருக்கிற இறக்கத்தை கூட என் மேலே காட்டக்கூடாதா? நீங்கள் ஏன் என்னை இப்படி பிரித்து வச்சு என் குடும்பத்திலேருந்து என்னை வந்து வாட்ஸ்அப்பில் போய் அவங்களுக்கு போய் தேவையில்லாதெல்லாம் சொல்லி வாட்ஸ்அப்பில் போய் அவங்களுக்கு வந்து அவர் வேணாம், அவர் ஒதுக்கிருங்க, அவருக்கு இனிமேல் உங்களுக்கும் வந்து ஒத்து வராது, அவர் எல்லாமே வந்து அங்கே தான் இருக்கிறாரு, உங்களை ஏமாத்துறாருன்னு சொல்லி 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 சுமியோட மனசை வந்து ஏன் இப்படி நீங்கள் வந்து மாற்றி வைக்கிறீங்க சொல்லுங்கள்? பாவம் இல்லையா? நான் எனக்கு யார் இருக்கா? நான் என்ன வேணும்னா போயிருக்கேன்? சந்தர்ப்ப சூழ்நிலை என்னை இப்படி மாற்றி வச்சிருக்கு, சரியா? கடைசி காலத்தில் எது எனக்கு வேணும், யார் எனக்கு வருவாங்கிறதும் எனக்கு நல்லா தெரியுது, சரியா? நீங்கள் கொஞ்சம் எனக்காக வந்து தேவையில்லாமல் சுமிக்கிட்ட போய் தப்பான கமெண்ட் போடுறது, இந்த பேட் கமெண்ட்டாக போட்டு என் பேரை கெடுக்கிறது, இதெல்லாம் விட்டுருங்க. விட்டுட்டு எப்படியாவது போய் அண்ணி கூட போய் சேர்ந்து வாழுங்க, அண்ணே வந்துருவாருன்னு சொல்லி அந்த மாதிரி நல்லது போலதை சொல்லி என் கூட வாழ வைக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப கோடி புண்ணியமாக போயிடும், சரிங்களா? நன்றி.